எச்எஸ் போயிருக்கான்ல, அவன் பேர் என்ன, இந்த நாஞ்சில் சம்பத் போயிருக்கான். அவனா சொல்லுவான் நாளைக்கு, பட்டி தொட்டியெல்லாம் கட்டியை கொண்டு போனா நானு, நீ தவக்கலை தற்குறி, உனக்கு என்ன தெரியும், நான் தான் இந்த கட்சியை வந்து சார் அப்படிதான் சார் நான் சொல்லுவேன்.
ஆனா அதுக்குன்னு அவர் எச்ச சொல்லுன்னு சொல்றது சரியா?
அவங்க அவனை அப்படிதான் சொல்லணும் சார். அதை விட அவனை தவிர வேறு யாருக்கும் அந்த பேர் பொருத்தமான பேரே கிடையாது சார். இவன் இவனை பேச சொல்லுங்க பார்க்கலாம். யாரை அந்த நாஞ்சில் ஜம்பத்தை இப்போ வந்து Trisha கூட தனி விமானத்தில் பயணம் பண்ண இந்த டிக்கெட் கூட வந்திருக்கு. ஊர் முழுக்க பரவிடுச்சு. அவங்க மாமா கூட, ஜெகதீஷ் மாமாவோட சேர்ந்து தனி ஃப்ளைட்டில் Trisha போனது இப்போ வந்திருக்கு. டிக்கெட் எல்லாம் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. நெஞ்சு நெஞ்சு சொல்லு, எங்கள் ஆள் யார் தெரியல. நேற்று கூட சிங்கம் யா எங்கள் ஆள் Trisha கூட தனியாக ஃப்ளைட்டில் போனா நீ போவியா அப்படின்னு கேளு. பல பைத்தியங்கள் இருக்கு அங்கே, எங்க பல தற்குறிகள் இருக்கு அந்த டிவிகேல. நான் சொல்கிறேன் பாருங்க, இந்த டி கே பிரபுன்னு ஒருத்தர் இருக்கிறான். அவன் ஃபுல்லாக ரீல்ஸாக தான் விட்டுட்டு இருக்கிறான். ஐயா துறை ஐயா துறை
நீ பல்லாண்டு வாழ வேண்டும் ஐயா துரை.
அந்த மாதிரி பாட்டை போட்ட பைத்தியங்கள் பல பைத்தியங்கள் இருக்கு.
இன்னொன்னு அவர் படத்துல இருந்தே யார் பெற்ற மகனோவன்.
ஆ யார் மேல அது சரி, எங்கேயாவது ஒரு மூலையில் அந்த ரீல்ஸில் விஜய் எங்கன்னா இருக்குன்னு கேட்டால் விஜயம் காணும். அவன் வந்து மூணு கோடி ரூபாய் சம்பளத்துக்கு வந்து ஆளை கூப்பிட்டு வந்து வேலைக்கு கூப்பிட்டாங்களாம் கல் இதில் கல்ஃபில். அந்த வேலையை விட்டுட்டு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ரோடு ரோடாக சுற்றி இருக்கிறான் ரீல் போட்டுன்னு.
நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் திறனாய்வாளர் திருமிகு சேகுர ஜெய்சங்கர் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள மோதல் பெருசாக வெடிச்சிருக்குது. என்னன்னா, திருவள்ளூரினுடைய மாவட்ட செயலாளர் வந்து வட்ட செயலாளராக இருக்கக்கூடிய பிரதீப்பை வந்து நீக்கம் பண்ணியிருக்கிறார். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய ப படத்தை வந்து ஃப்ளெக்ஸ் போர்டில் பயன்படுத்தினதுக்காக அவரை வந்து நீக்கம் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையிலேயே தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள என்னதான் நடந்துட்டு இருக்குது?
ஒன்று நல்லா புரிஞ்சுங்க, சில சம்பவங்கள் வந்து உண்மை சம்பவங்கள் சிலது இருக்கும் சரிங்களா. சினிமாவில் பார்த்தீங்கன்னா உண்மை சம்பவங்கள் அடிப்படையில் ஒரு படம் இருக்கும். சில படங்களை வந்து பார்த்திங்கன்னா ஜோடிக்கப்பட்ட ஒரு கதை, அந்த கதை வந்து கற்பனை கதையாக இருக்கும்னு வச்சுங்களேன். ஜோடிக்கப்பட்ட கற்பனை கதை, கற்பனை கதையில் படம் எடுப்பாங்க. இது ரெண்டும் மிக்ஸான ஒரு விஷயம். உங்களுக்கு புரியலல்ல நான் சொல்கிறது? ஒரு சினிமா எப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நிஜ சம்பவத்தை வச்சு ஒரு படமாக எடுப்பாங்க. சிலது வந்து பார்த்திங்கன்னா வந்து கற்பனை கதையை வச்சு படம் எடுப்பாங்க. ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி சில பேர் படம் எடுப்பான். உண்மை சம்பவத்தை வந்து ஒரே ஒரு சின்ன ஒரு கருவாக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு கற்பனையை வந்து ஜோடிப்பான். இந்த சம்பவம் வந்து இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து ஒரு புகைப்படம், அதாவது ஆதவர்ஜுனா படத்தை பெருசாக வச்சுட்டாங்கன்னு சொல்லி அவரை நீக்கிட்டாங்கன்ற அந்த தகவல் இருக்கு இல்லையா, அந்த அடிப்படையை வச்சு இந்த ஆர்ப்பாட்டம் வீட்டுக்கிட்ட வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நடக்கிற விஷயம். இப்போ நாங்கள் உண்மை சம்பவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு வட்ட பொறுப்பில் இருக்கிற ஒரு ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா வந்து நீக்கிட்டாங்க. எதுக்காக நீக்கிறாங்கன்னா ஆதவர்ஜுனா படத்தை பயன்படுத்தினாருன்றதுக்காக நீக்கிட்டாங்கன்றது. நீக்கப்பட்டது உண்மை, அதுக்காக தான் நீக்கினாங்களான்றது தெரியாது சரிங்களா. அந்த மாவட்ட பொறுப்பில் இருக்கிற மாவட்ட செயலாளரோ இல்லை எவனோ ஒருத்தர் மேலே குற்றச்சாட்டு சொல்கிறாங்க இல்லையா, மாவட்ட செயலாளர் மேலே, அது வந்து பார்த்தீங்கன்னா நீக்கப்பட்டது உண்மை. அதுக்காக நீக்கிறாங்களான்றது ரெண்டாவது. சரி, அதுக்காக கூட நீக்கிதான் நீக்கிறதா இருக்கட்டும். அதுக்கு பிறகு வந்து வீட்டாண்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஊர்வலமாக வந்து பனையூரில் வந்து அந்த போராடக்கூடிய அந்த சம்பவம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இது செய்தி ஆகணுன்றதுக்காக. எது செய்தி ஆகணுன்றதுக்காக? இப்படி ஒரு செய்தி வந்து பரபரப்பாக வந்து ஏற்படுத்தணும்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வச்சு பரபரப்பு கொண்டு வந்துருங்க, இது செய்தி ஆகட்டும். எதுக்காக இது செய்தி ஆகணும்னு கேட்டிங்கன்னா, திருவண்ணாமலையில் உதயநிதி தலைமையில் மிகப்பெரிய ஒரு இளைஞர் கூட்டம் வந்து இளைஞரணி கூட்டம் நடத்துகிறாங்க திருவண்ணாமலை மாவட்டம். அதாவது உங்களுக்கு தெரியும், மேற்கு மாவட்ட இளைஞரணி கூட்டத்தை பிரம்மாண்டமான ஒரு மாநாட்டம் நடத்துகிறாங்க.
ம்.
அதை பெரிய திரளான கூட்டத்தை வந்து வரலாறு காணாத கூட்டம், யங்ஸ்டர் கூட்டம் இது திமுக தரப்பில் அந்த வந்து அந்த கூட்டத்தை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதை பற்றி செய்தி வந்து பெருசாக வந்துடக்கூடாதுன்றதுக்காக அந்த செய்தியை வந்து பார்த்தீங்கன்னா ஊடகங்கள் மடைமாற்றம் செய்யறதுக்காக, ஊடகங்கள் திருப்ப திருப்புறத்துக்காக என்ன பண்ணாங்கன்னா இதை பேசும் பொருளாக ஆக்குறாங்க. என்னென்னு கேட்டால், திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆதவ அர்ஜுனாவுக்கு வந்து முன்னிலைப்படுத்தி, இப்போ நான் கேட்குறேன், அதுக்கு பிறகு என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? ஆர்ப்பாட்டமாக வந்தாங்கல்ல, அவங்களோட யார் பேசுனாங்க, என்ன நடந்தது, அதுக்கப்புறம் ஏதாவது செய்தி வந்துதா? வரல. இதுதான் உண்மை.
ம்.
இப்போ புரியுதுங்களா?
இப்போ
ஒரு கற்பனை கதையை வச்சு படம் எடுக்கலாம், நிஜ சம்பவத்தை வச்சு படம் எடுக்கலாம். ஒரு நிஜ சம்பவத்தை வந்து வச்சுக்கிட்டு கற்பனையாக வந்து சில விஷயங்களை ஜோடிக்கிறதுன்றது இதுதான். எதுக்காக இதை ஜோடிச்சாங்கன்னு சொல்லிக்கிட்டா, இப்போ வந்து இந்த இந்த டைமில் வந்து ஒரு செய்தி வந்து இருட்டடிப்பு செய்யணும். உதயநிதி தலைமையில் திருவண்ணாமலையில் மேற்கு மாவட்ட திமுக மேற்கு மாவட்ட இளைஞரணி கூட்டம் நடக்குது, பெரிய லெவலில் நடக்குது. அதை வந்து மடைமாற்றம் செய்யணும்னா என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, பனையூரில் ஒரு பெரிய ஒரு ஊர்வலங்க. எப்படா அந்த ஊர்வலம் வந்து யாரா வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து ஒருத்தர் வந்து அவர் பேரை கூட போடவே இல்லை. அதில் நீங்கள் பார்த்துருக்கீங்க, யாரை நீக்கணும்னு சொல்கிறாங்களோ அந்த பொறுப்பாளர் பேரே கூட வரல, சரிங்களா? நீக்கப்பட்டவர் பேரை சொல்கிறாங்க, என்ன அவன் பேரை ஏதாவது போடான்னு கேட்டால் இல்லவே இல்லை.
ஆமா, பிரதீப்போட பேரை சொல்றாங்க. ஆ, இல்ல.
இப்போ சொல்லுதுங்களா? இந்த மாதிரி தன்னைத்தானே பெருசாக வந்து போட்டுக்கிற பல பைத்தியங்கள் இருக்குது அங்கே, எங்கே பல தற்குறிகள் இருக்குது அந்த டிவிகேல. நான் சொல்கிறேன் பாருங்க, இந்த டிகே பிரபுன்னு ஒருத்தர் இருக்கிறான், அவன் ஃபுல்லாக ரீல்ஸாக தான் விட்டுட்டு இருக்கிறான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து முழுக்க முழுக்க அவனை விஜயை கூட சின்னதாக போட்டுக்கிறான். எது விஜய் சின்னதாகவும் அதை விட சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேனரில் வந்து புஷியானதை போட்டு அவனை பெருசாக போட்டுக்கிறான். அவன் நடக்கிறது, நிற்கிறது, போகிறது வந்து விஜய் கூட கிடையாது அங்கே. முழுக்க முழுக்க காரைக்குடியில் இருக்கிற வந்து அந்த பைத்தியம் வந்து அவனை முன்னிலைப்படுத்திக்கிறான். டி கே பிரபுன்னு கேட்டால் அவன் பல் டாக்டர்ன்றான். இது அவன் பல் டாக்டர்ன்றான்னு வச்சுங்களேன், அவன் என்ன டாக்டராக இருந்துட்டு போட்டோம்.
பல் டாக்டர்.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து அந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் செலவு பண்ணி அவனை வந்து த பெரிய ஆளாக வந்து தன்னை வந்து பெரிய கல்ட்டாக காட்டிக்கிறான். நான் தான் விஜய்ன்றாங்க. இது விஜய்லாம் ஒன்றும் கிடையாது அங்கே. இது நான் தான் விஜய்ன்னு. ஏன்னா நாகப்பழம் விற்கிற பையன் ரோட்டில் விற்கிறான்ல, அவனுக்கு வந்து கூப்பிட்டு ஏன் தம்பி ஸ்கூலுக்கு போகலடா, நான் ஸ்கூலில் சேர்த்து விட்றேன்டா அப்படின்னு சொன்னான்னா அவன் வந்து ஆள். அவன்கிட்ட நூறுரூவா கொடுத்து நாகப்பழத்தை வாங்குறான். இது ஒரு அதை வந்து ரீல் போடுறான். என்னன்னு கேட்டால், பாருங்க நான் ரோட்டில் விற்கிற நாகப்பழத்தை கூட நான் சாப்பிட்றேன், அவனை வந்து பார்த்தீங்கன்னா பூனைக்கு சோறு, அட பூனைக்கு சோறு போடுற, பூனைக்கு சோறு போடுறான், பிரியாணி சாப்பிட்டு ப பக்கத்தில் பூனைக்கு சோறு போடுறானா, அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரீல்ஸ் எடுத்து போடுறான்.
அதான் தனக்கு மேல யார் சார்
எது அந்த டி அந்த TVK துண்டை போட்டுக்கிட்டு அங்கே விஜயை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூலையில் கிடக்குறான். இது ஆதவ இவன் அவன் பேர்னா இந்த புஷியானந்த் வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஒரு சின்னதாக ஒரு மூலையில் ஸ்டாம்ப் சைஸில் இருக்கிறான்.
இனமென பிரிந்தது போதும்.
அவன் தான் தன்னை வந்து பார்த்தீங்கன்னா ரீல்ஸ் போடுறதுக்கே ஒரு அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணுறான் மாதம்.
அதுல ஏதாவது ஒரு பாட்டு பின்னாடி போடுறது, மண்ணிலே ஈரம் உண்டு
ஐயா துறை ஆ ஐயா துறை ஐயா துறை
நீ பல்லாண்டு வாழ வேண்டும் ஐயா துரை.
அந்த மாதிரி பாட்டை போட்ட பைத்தியங்கள் பல பைத்தியங்கள் இருக்கு.
இன்னொன்னு அவர் படத்துல இருந்தே யார் பெற்ற மகனோன்.
ஆ யார் படம் அது விஜயோட படத்தை போட்டு கரெக்டாக சொன்னீங்க. அந்த படத்தில் வந்து அந்த கத்தி படத்தை வர அந்த பாட்டை எடுத்து அதை போட்டுன்னு இருக்கிறான். என்ன சொன்னா வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் நான் வரவா வருவான்னு போட்டு அந்த பாட்டை போட்டு இவன் வந்துனுக்கிறான். சரி எங்கேயாவது ஒரு மூலையில் அந்த ரீல்ஸில் விஜய் எங்கன்னா இருக்கிறான்னு கேட்டால் விஜயம் காணோம், புஷி ஆனந்தும் காணோம். இன்னைக்கு ரேட்டுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா அவன் நான் தான் அண்ணன் காரைக்குடியில் நான் தான்டா டிவிக்கேன்றான்.
சரி அண்ணன் எங்க? நான் தான் அண்ணன்,
இது நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏங்க இவனை இப்போ நாளைக்கே அவனை வந்து பார்த்தீங்கன்னா வந்து தூக்கி போ, ஏன்னா அவன் கூட வந்து ஒரு ஒரு இருபது முப்பது பேர் ரவுண்ட் வச்சு சுற்றிக்கிட்டு யாருமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இவனை சுய விளம்பரம் பண்ணிட்டு இருக்கிறான்.
காரக்குள்ள நான் தான் டிவி
அந்த மாதிரி வந்து டிவிக்கேல இருக்கிற பல பேர், அதுவும் இப்போ வேற வந்து இவனுக்கு ஒரு அறிக்கை இது தெரியாமல் அவர் அறிக்கை விட்றான். யார் இந்த புஷி ஆனந்த் மண்டையில் அவனுக்கு ஏதாவது அவனுக்கு ஆட்டு மூளை மாட்டு மூளை எதனா இருக்கா என்னன்னே தெரியல, மூளை இருக்கானே தெரியல முதல்ல அவனுக்கு. அவன் ஒரு அறிக்கை விட்றான். என்ன அறிக்கை விட்றான்? நீங்கள் எல்லாரும் உங்கள் முகத்தை காட்டுங்க, வேட்பாளருக்கு அறிவிக்க போகிறோம், உங்கள் முகத்தை காட்டுங்க, வேட்பாளர் அறிவிச்சோன்னா உங்கள் முகத்தை காட்டுங்கன்னு. எப்படியும் அவனை தான் வேட்பாளர் அறிவிக்க போகிறாங்கன்னு வச்சுங்களேன், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. அவன் ஏற்கனவே முகத்தை இல்லை, எல்லாத்தையும் காட்டின்னு தான் இருக்கிறான். இது காரைக்குடி ஃபுல்லாக டி கே பிரபுனா காரைக்குடி ஃபுல்லாக வந்து அவன் தானே.
எல்லாத்தையும் காட்டு.
இவன் வந்து உங்கள் முகத்தை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஜெயிச்சா கூட இவன் பக்கம் இருக்க மாட்டான்னு வச்சுங்களேன், அது வேற விஷயம். ஏன்னா ஏய் ஓட்டே என்னால் தான் வந்தது, உங்களுக்கே என்னால் தான் வந்ததுன்னு ஓட்டு இது அவன் அப்படி சொல்லக்கூடிய ஆள் இது. இல்லைன்னா அவங்க அப்பா பேட்டியை பார்த்தீங்கன்னா அதுவும் பெரிய கதையை அளக்குறான். என்னன்னு கேட்டிங்கன்னா எங்கள் மகன் வந்து சாதாரண ஆள் கிடையாதுங்க, மூணு கோடி சம்பளத்தை விட்டுட்டு இது இவர் முந்நூறு கோடி, யாரு விஜய் முந்நூறு கோடி, அவன் வந்து மூணு கோடி ரூபாய் சம்பளத்துக்கு வந்து ஆளை கூப்பிட்டு வந்து வேலைக்கு கூப்பிட்டாங்களாம் கல் இதில் கல்ஃபில். அந்த வேலையை விட்டுட்டு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ரோடு ரோடாக சுற்றி இருக்கிறான் ரீல் போட்டுன்னு. இந்த மாதிரி பல பைத்தியங்கள் இருக்குது, ரீல்ஸ் பைத்தியம், இந்த மாதிரி வந்து பல விதமான பைத்தியம், பேனர் பைத்தியம்.
அது அது ரீல்ஸ், அதாவது Instagram ரீல்ஸ்லேயே வாழ்ந்துட்டு இருக்கிறது.
சார் இப்போ ஒருத்தனை பார்த்தோம் சார், அந்த அம்பத்தூரில், அம்பத்தூர் என்னமோ ஒரு அம்பத்தூரில் ஒரு நிர்வாகி, இது அம்பத்தூர் தந்தையே என்னமோ போட்டிருந்தானுங்க. இது அம்பத்தூரின் தந்தையே, அம்பத்தூரின் அவதாரமே, இது அம்மா அப்படிதான் சார் போட்டிருந்தானுங்க, அம்பத்தூரின் அவதாரமே.
ஐம்பத்தொன்னு அவதாரம்.
அங்கே எங்கடா விஜய பார்த்தா விஜய் எங்கேயோ ஒரு மூலையில் இருந்தாப்புல, இது ஒரு சின்ன ஸ்டாம்ப் சைஸில். புஷியானது வந்து பெருசாக இருந்தாப்புல, நல்ல பழைய விஷயம் தெரிஞ்சவன். இது யார் இங்கே ஆளுன்னு பார்க்குறான். இது ஓ புஷியானந்த், புஷியான படத்தை பெருசாக போட்டான், விஜய் சின்னதாக போட்டு இவனை பெருசாக போட்டுதான். என்னன்னு கேட்டீங்கன்னா அம்பத்தூரின் அவதாரமே.
இது இல்ல, இதைத்தானே ஜான சாமி திரும்ப திரும்ப திட்டிக்கிட்டே இருக்காரு.
அதுதான் இப்போ அப்படிதான் சார் தண்டையார்பேட்டை தந்தையே, இது அம்பத்தூரின் அவதாரமே இல்லை, இப்படி வந்து போ போரின் போர்ப்படை தளபதியே Sengottaiyan நாளைக்கு என்ன சார் என்னால் தான் இங்கே தவெக வளர்ந்ததுன்னு போகிறான். சொல்லாரும் சொல்ல மாட்டார் சார், என்னால் தான் இங்கே தாவேக்கான்ற கட்சியே வந்து இந்த மேற்கு மாவட்டத்தில் என்ன நம்பி தான் கட்சியே அப்படின்னு சொல்ல ஒரு வாய்ப்பு இருக்கா? நாளைக்கு இன்னொருத்தர் இருக்கான் பாருங்க, இந்த இந்த இப்போ இந்த எச்எஸ் ஒரு போயிருக்கான்ல, அவன் பேர் என்ன, இந்த நாஞ்சில் சம்பத் போயிருக்கான், அவனா சொல்லுவான் நாளைக்கு பட்டி தொட்டியெல்லாம் கட்டியை கொண்டு போனா நானு, நீ தவக்கலை தற்குறி, உனக்கு என்ன தெரியும், நான் தான் இந்த கட்சியை வந்து சார் அப்படிதான் சார் நான் சொல்லுவேன்.
எஸ் ஆனந்த் கூட செங்கோட்டையன் அவருடைய தலையை வந்துட்டு, ஆனா அதுக்குன்னு அவர் எச்ச சொல்லுன்னு சொல்றது சரியா சார்?
அவங்க அவனை அப்படி தான் சொன்னேன் சார். அதை விட அவனை தவிர வேறு யாருக்கும் அந்த பேர் பொருத்தமான பேரே கிடையாது சார். அவனுக்கு தான் அந்த பேர் பொருத்தம். அவனுக்கெல்லாம் மரியாதையே கொடுக்கூடாது. இது அவனை நான் ஏற்கனவே நாஞ்சில் சம்பத் சொல்ல ஜம்பத்துன்னு சொல்லுங்கிறாங்க. இது நாஞ்சில் ஜம்ப், ஒரு ஒரு கட்சியாக ஜம்ப் பண்ணுற ஜம்ப் பண்ணுறால ஜம்பத்து சொல்கிறாங்க. நீ எவ்வளோ பேசுகிற, நீ எவ்வளோ பேசுகிற, இப்போ நீ எடுத்து பாருங்க. அடுத்த கட்சியை வந்து சீமானை என்ன நீ பேசுகிற, வந்து சாட்டை துரைமுருகன் நீ என்ன, அடுத்த கட்சி நீ மரியாதை கொடுத்தா தானே உனக்கு மரியாதை வரும். நாங்கள் உங்கள் தலைவனே பேசுவோம். யார் இப்போ இவனை பேச சொல்லுங்க பார்க்கலாம். யாரை அந்த நாஞ்சில் ஜம்பத்தை இப்போ வந்து Trisha கூட தனி விமானத்தில் பயணம் பண்ண இந்த டிக்கெட் கூட வந்திருக்கு. இது டிக்கெட் வந்திருக்கு, ஊர் முழுக்க பரவிடுச்சு. இது அவங்க மாமா கூட ஜெகதீஷ் மாமாவோட சேர்ந்து தனி ஃப்ளைட்டில் Trisha வோட போனது இப்போ வந்திருக்கு. டிக்கெட் எல்லாம் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. இவன் கேட்டு சொல்லுங்களேன் பார்க்கலாம். ஒரு அரசியல் கட்சி தொடங்கினா ஒரு ஒருத்தர் வந்து ஒரு நடிகையோட பயணப்பட்டால் அதுக்கு நீங்கள் என்ன விளக்கம் கொடுப்பீங்க? அதுவும் கோவாக்கு. எங்கே?
கோவா
கோவாக்கு டிக்கெட்டே வந்திருக்கு. ஏன் அந்த ரகசிய பயணம் தனி விமானத்தில்? சொல்லுங்கள். இவன் நீ பேசுவானா இவன்? இப்போ பட்டி தொ பட்டி தொட்டியெல்லாம் நான் வந்து பரப்புரை செய்ய சொல்கிறேன், எங்கே போய் பரப்புரையில் கேள்வி கேட்டால் சொல்லுவியா நீ? ஒரு நடிகை வந்து வந்து நீங்கள் ஒரு தலைவர் வந்து ஒரு ரகசிய பயணம் மேற்கொள்ள வேண்டிய அவசியம் என்ன தனி விமானத்தில்? இதை பேசுவியா நீ? விளக்கம் கொடுப்பியா நீ? இப்போ புரியுங்களா? மூடிட்டு இருக்கணும். இவர் யார் வீட்டுக்கு போனாங்க, அவங்க யார் வீட்டுக்கு வந்தாங்கன்னு பேசுகிறல்ல, தப்பு இல்லை அது. சொல்லுங்கள். அது மாதிரி இன்னொரு கட்சியை, இன்னொரு கட்சி நிர்வாகியை, இன்னொரு கட்சி தலைவரை வந்து நீ கேவலமாக பேசுறன்னா நீ அதை வந்து ஃபேஸ் பண்ண தயாராக இருக்கணும். சொல்லுயா நீ? அதெல்லாம் தப்பு சார். அதனால் நம்ம வந்து அவதூறாக பேச கிடையாது. நீ கடந்த காலத்தில் நீங்கள் ஒத்துக்கோ, ஆமாம் பல கட்சிக்கு மாறணும்னு சொல்லிட்டு போ. பல கட்சி மாறி இருக்கேன்னு கேட்டால் நான் மாறலையே மாறலைன்னா அப்படி தான் பேசுவோம். அப்படிதான் நீ பேசுகிற. நான் கட்சி மாறல, நான் கட்சி மாறல, அடுத்த கட்சியிலேருந்து வந்துட்டு இந்த கட்சியில் சேர்ந்தன்ற, எல்லாம் ஒன்று தானே, புதிய விளக்கம் கொடுக்குற. அதனால் நாஞ்சில் சம்பத்தெல்லாம் கடுமையாக விமர்சனம் பண்ணலாம். நீ பேச பேச நாங்கள் விமர்சனம் பண்ணுவோம். இப்போ நான் சொல்கிறேன், இந்த சம்பவத்துக்கு இந்த பேனர், இந்த இப்போ நான் கேட்குறேன், இப்போ நாஞ்சில் சம்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா பேனர் கொஞ்சம் ஏதாவது ஒரு இடத்துல போய் பேனர் வைக்கலன்னா அவனுக்கும் பிரச்சனை வரும். யோ நான் தான் எங்கள் பேச்சாளர், யார் யார் படத்தை சின்னதாக போட்டீங்கன்ற. ஏற்கனவே ஒன்று என்ன சொல்கிறேன், என்னை இங்கே புறக்கணிக்கிறான், அங்கே புறக்கணிக்கிறான், இங்கே என்ன அவமதிக்கிறான், அங்கே அதை பண்ணுறான்னு. புரியுங்களா? இப்படி நீ விலை போன ஆள் தானே நீ. போய் முப் ஒரு முப்பது லட்ச ரூபாய்க்கு போயிருக்கிற, நல்ல ரேட்டுக்கு போகலாம்ல, ஒரு கோடி கணக்கில் போகலாம்ல, ஒரு நாலு கோடி அஞ்சு கோடி கேட்டு போகலாம்ல. அதை ஆதவடியில் தான் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிறான். அவ்வளோ பணம் இருக்குது, வாங்கினாங்கன்னு ஒரு ஒரு கோடி ரெண்டு கோடி வாங்கணும்னு சொல்கிறது அது எப்படி இருக்குது? ஒரு முப்பது லட்ச ரூபாய்க்கு போய் சீப்பாக விலை போயிருக்கேன், அசிங்கமாக இல்லை? ஒரு கௌரவம், ஒரு கெத்து வேணும் சார் விலை போனாலும்.
அந்த ரொம்ப சீப் ரேட்டு தானே போயிருக்கிறான். நாஞ்சில் சம்பத் தான் சொல்கிறேன், முப்பது லட்சமா அது ஒரு பணமா? அது ஒரு முப்பது லட்சம். நீ யாரும் வந்து முப்பது ஆண்டு காலம், நான் ஐம்பது ஆண்டு காலம் நான் திராவிட இயக்கத்தில் வந்து வேலை செஞ்சிருக்கு, வெறும் முப்பது லட்சம் சீப்பாக போயிருக்க, வேலை போயிருக்க. அப்போ உன்னை விமர்சனம் பண்ணி தானே ஆகணும். நல்ல ரேட்டுக்கு போயிருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கௌரவமாக சொல்லலாம். அண்ணன் நாஞ்சில் சம்பத்து ஜம்பத்து.
இல்லை, ஒருவேளை அவர் முப்பது லட்சம் வாங்கினதா கூட இருக்கட்டும்.
ம் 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 ம்
சரி, முப்பது லட்சம் வாங்கினதா கூட இருக்கட்டும், திமுகவையும் அது கூட கொடுக்காம இருக்காங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல.
சார் நான் கேட்குறது கிடையாது, நான் கேட்குறது கிடையாது. நீ காலகாலமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐம்பது ஆண்டு காலம் நீ பயணிச்சிருக்கன்னா அந்தந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நீ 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 ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்ட. நீ உங்ககிட்ட ஒரு நம்பிக்கையான விசுவாசம் இருந்ததுன்னா உனக்கு கூடுதல் தொகை கொடுப்பான். நீ ஆறு மாதம் இருப்பியோ ஆறு வருஷம் இருப்பியோ அவங்களுக்கே சந்தேகம். அப்போ எப்படி உங்களுக்கு வந்து அதுக்கான தொகை கொடுப்பாங்க? இப்போ கூட இந்த முப்பது லட்சம் எதுக்கு கொடுத்துருக்குறாங்க? என்னன்னு கேட்டால், முதல்ல முப்பது லட்சம் அட்வான்ஸாக நீங்கள் வாங்கிக்கங்கண்ணே, அப்புறம் உங்களுடைய ச உங்களுடைய செயல்பாடு பார்த்து நாங்கள் அப்புறம் கூட்டி கொடுக்குறோம். எது கூட்டி கொடுக்குறோன்னா என்ன? பணத்தை கூட்டி கொடுக்குறோன்னு அர்த்தம். நீங்கள் வேறு ஏதாவது புரிஞ்சுக்காதீங்க, புரியுங்களா?
நான் அதிலும் நான் புரிஞ்சுக்கவே இல்லை.
ஏன்னா அது கூட்டி கொடுக்குற கட்சியாக தான் இருக்குது. இப்போது சொல்கிறேன் நான் நான் சொல்கிறது இது பணத்தை சொல்கிறேன். உங்களுக்கு இப்போதைக்கு முப்பது லட்சம் கொடுத்துருக்குறோம், இது அப்புறம் நாங்கள் உங்களுக்கு கூட்டி தரோம் அப்படின்னு கூட சொல்லி இப்போதைக்கு கொடுத்தோம். நீங்கள் ஒரு கட்சியில் நிலையாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே செய்வாங்க சார். அம்மா உங்களுக்கு கார் கொடுத்தாங்க, என்ன விசுவாசமாக இருந்துட்டீங்களா? உங்கள் மருத்துவமனை அறுவை சிகிச்சையிலேருந்து எல்லாமே பண்ணாங்க. ஏன் இப்போ இருக்கிற அந்த வீடு கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் தான் வந்து வைகோ தான் பண்ணார் சார். சார் வைகோலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து செலவு பண்ணக்கூடிய சார், விசுவாசிகளுக்கு வந்து செலவு பண்ணக்கூடியது. நீங்கள் அதெல்லாம் நன்றி மறந்துட்டு நீங்கள் போயிட்டு இன்றைக்கி போய் வந்து சேர்ந்துட்டு ஏற்கனவே நீ போய் சே நீ போய் சேர்றதுல பிரச்சனை இல்லை, நீ போய் சேர்ந்த பிறகு உடனே வந்து அப்படியே பிளேட்டை மாத்துறப்பார். இது அது சுடுகாடு, அந்த சுடுகாட்டில் தான்டா இவ்வளோ நேரம் படுத்திருந்த அறிவு கட்டவனே. மாற்று கட்சிக்கு போய் நீ சேர்ந்து உன்னுடைய வாழ்க்கையை வளமாக்கிக்க. அங்கே இருக்கிற தலைவர் நீ சொல்லு, நெஞ்சு நெஞ்சு சொல்லு, எங்கள் ஆள் யார் தெரியல, நேற்று கூட சிங்கம் யா எங்கள் ஆள் த்ரிஷா கூட தனியாக ஃப்ளைட்டில் போனான், நீ போவியா அப்படின்னு கேளு. அப்படி கேட்டால் பரவாயில்ல. அதை விட்டு நீங்கள் இன்னொரு கட்சியில் போயிட்டு ஏற்கனவே இருந்த கட்சிகளை எல்லாத்தையும் நீங்கள் வந்து அவதூறு பேசக்கூடாதுல்ல. பேசுனா நம்ம சும்மா இருக்க முடியாது. அப்பப்போ நம்ம பதில் கொடுப்போம். நம்மளாம் இன்னும் மேடை ஏறல, அவசியம் இல்லை. நம்ம தொழிற்சங்க மேடையிலே நம்ம இருந்துட்டோம், பயணிச்சிட்டோம். நம்ம அதுக்கப்புறம் மீடியாக்களில் பயண பயணிக்கிறோம், ஊடகங்களில் பேசுகிறோம். அப்படின்னா இன்னும் மைக்கு பிடிச்சாருன்னா உன்னை உன்னை டாட்டாராக கிழிச்சிருவோம். யார் நாஞ்சில் சம்பத்தை கிழிச்சு தொங்க விட்டுருவோம். அந்த அளவுக்கு வந்து நம்மளால் பேச முடியும். நம்ம இவெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு நம்ம கடந்து போகிறோம், அவ்வளோதான்.
இப்போ இந்த பிரச்சனைக்கு வருவோம் சார். இப்போ என்னன்னா வந்து இவங்க வந்து இவ்வளோ தூரம் பிரச்சனை பண்றாங்க, இதுல ஆதவ் அர்ஜுனாவுக்கும் புஸ்ஸி ஆனந்துக்கும் பிரச்சனை நடந்துட்டு இருக்குதோ, ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு அதிகார போட்டி வந்து இருந்துட்டே இருக்குதோ அப்படிங்கிற.
இல்லை தம்பி, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன் என்ன, ஆதவ் அர்ஜுனா நல்லா புரிஞ்சுங்க. டிஎம்கேல எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சுருந்தாங்க. செருப்பை எங்கே வைப்போம்?
ம்
வீட்டுக்கு நீங்கள் வீட்டுக்கு போகிற செருப்பை எங்கே வைப்பீங்க? கூடத்தில் கொண்டு போய் வைப்பீங்க? இல்லை எங்கே வைப்பீங்க? பூஜையாரில் வைப்பீங்களா செருப்பை? எங்கே வைப்பீங்க?
செருப்பு வைக்கிற இடத்துல அதுக்காக ஆதவ அர்ஜுனா நீங்க செருப்புன்னு சொல்ல வரீங்களா?
செருப்பு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு வாசலில் வீட்டு வாசலில் கேட்டுக்கு வெளியில், இல்லை செருப்பை வைக்கிறதுக்குன்னு ஒரு இடம் இருக்கும்.
அப்ப ஆதவ அர்ஜுனா நீங்க செருப்புன்னு சொல்ல வரீங்களா?
ஆமாம், அப்படி தான் அப்படி தான் டிஎம்கே அப்படி தான் வச்சுருந்தாங்க. ஏன்னா செருப்பை எங்கே வைக்கணுமோ அங்கே தான் வைக்க முடியும்.
அப்படிதான் வைக்க முடியும். இது எல்லாருக்கும் பிறந்தது, டிஎம்கே இல்லை. யாரை எங்கே வைக்கணும்னு ஒரு கணக்கு இருக்குது, புரியுங்களா சொல்கிறது? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வைக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல வந்து நீங்கள் நல்லா பார்த்துங்க, புரிஞ்சுங்க. டிஎம்கேல வந்து உன்னை வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வைக்கணுமோ அங்கே கரெக்டாக வச்சுருந்தாங்க. அது இது எப்படி வேணால் நீங்கள் எடுத்துங்க. ஆனால் அதே வந்து பார்த்தீங்கன்னா விசிகால கொண்டு வந்து வச்சோன்னா என்ன ஆச்சு தெரியும்ல? விசிகால இருக்கிற பெரும்பாலான அந்த என்ன சொன்ன இந்த கடைநிலை தொண்டர்கள் மற்றும் இடைநிலை நிர்வாகிகள் இவங்களுக்கெல்லாம் செல்றையை போட்டு ஒரு கட்டத்தில் அந்த கட்சியில் வந்து ஒரு புரோட்டோக்கால் இருக்குது. ஒரு ஒரு கட்சியில் ஒரு புரோட்டோக்கால் இருக்குது. யாரை எங்கே வைக்கணுன்றது புரோட்டோக்கால். அதை புரிஞ்சு நீங்கள் தப்பாக புரிஞ்சிக்கூடாது. யாரை எங்கே வைக்கணுமோ அங்கே ஒரு புரோட்டோக்கால், அதை அதுபடி நடத்துவாங்க. டிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புரோட்டோக்கால் இருந்தால் அதே மாதிரி வந்து விசிகால ஒரு புரோட்டோக்கால் இருக்குது. அந்த புரோட்டோக்கால் படி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சிறுத்தை, அம்பேத்கர், அண்ணன் திருமா இவங்க தாண்டி வந்து அந்த அங்கே யாரும் வைக்கக்கூடாது. ஆனால் அங்கேயும் வச்சாங்க. சிறுத்தை, அம்பேத்கர், அண்ணனுக்கு பிறகு வந்து ஆதவர்ஜுனா படம் நோட்டீஸே போட்டாங்க. அங்கே ஒரு புரோட்டோக்கால் கிடையாது. ஆனால் பணம் கொடுத்த உடனே அங்கே ஆர்வ கோளாறுல சில பேர் வந்து அந்த புரோட்டோக்கால் மீறினாங்க.
ம்
காரணம் கேட்டால் இவர் வந்து ஒரு கட்சி கூட்டம் நடத்துறதுக்கு பணம் தராரு.
ம்
அப்போ அந்த அடுத்த வந்து ஒரு ஆளுமையாக வந்து கட்சியில் வந்து தன்னை காட்டிக்கும் போது அங்கே முரண் வருது.
ம்
அடிப்படையாக நீங்கள் புரிஞ்சுங்க, ஒரு ஒரு இடத்துல இவனுடைய லீலைகள்லாம் அமாவாசை லீலைகள். இது அமாவாசை படம் பார்த்தீங்களா?
ம்
அமைதி படம் அமாவாசை, அந்த மாதிரி தான்.
ஆமாம் ஆமாம்.
ஏற்கனவே அங்கே டிவிக்கில் ஒரு அமாவாசை இருக்கிறான். இது அந்த அமாவாசைக்கு டஃப் கொடுக்கறதுக்கு தான் இந்த அமாவாசை போனது. ஒரு அமாவாசை தானே சார் இருக்க முடியும்.
ரெண்டு அமாவாசை இருக்குது.
இங்கே ரெண்டு அமாவாசை இருந்தால் எப்படி சார் கும் இருட்டாயிடாது, வெளிச்சமாக இருக்கும் சொல்லுங்கள். அப்போ அந்த இடத்துல வந்து ஏற்கனவே வந்து புஷியானது வந்து பெரிய தன்னை கல்ட்டாக காட்டும் போது அங்கே போராடிட்டு இருக்கிறான். யார்? நீங்கள் சொல்கிற ஜான் ஆரோக்கியசாமி எனக்கு தெரியும் நல்லாவே. ஏன்னா என்கிட்டயே வந்து சில நேரத்தில் வந்து நானே போட்டோ எடுத்து அனுப்பிச்சிருக்கிறேன். அன்றைக்கி என்கிட்ட கேட்டிருக்காரு, நானே அனுப்பிச்சிருக்கிறேன். என்ன சார் எங்கே பார்த்தாலும் இந்த ஆள் போக தான் தெரியுது, விஜய் வந்து டம்மி ஆக்கிற மாதிரி தெரியுது, புஷியானந்த் தான் எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய உருவத்தை காட்டின்னு நிற்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா அவர் நடைய தினுசாக இருக்கும். அந்த கூட்டத்தெல்லாம் போனாருன்னா யார் புஷியானந்தர் நடை பார்த்தீங்கன்னா அது ஒரு டைப்பாக இருக்கும்.
விஜயானந்த்
இது பெரிய என்ன ஆட்ட முடியாது பிடுங்க முடியாதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும் நடையே.
மினிஸ்டர் ரேஞ்சுக்கு, மினிஸ்டர் ரேஞ்சுக்கு
நடைய நடையே வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது, பிடுங்கவும் முடியாது, நடவும் முடியாது அப்படின்னு ஒரு நடை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டைலில் தான் இருக்கும்.
ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸர் இல்லை, ஸ்ட்ரிக்டானவர், ரொம்ப ஸ்ட்ரிக்டானவர்.
அந்த நடையை நம்ம நடந்து காட்ட முடியும். நம்ம ரொம்ப ஸ்ட்ரிக்டானவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏன்னா அவர் தான் சொன்னவர் என்னன்னு, இந்த எல்லாரும் பார்த்துங்க கட்சியில் யார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரசிகர் மன்ற போர்டு வச்சாங்களோ, யார் வந்து ரசிகர்களை வந்து மன்றத்தை வளர்த்தாங்களோ, யார் மக்கள் இயக்கத்தில் இருந்தாங்களோ, யார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சோறு வந்து சோறொட்டி ஒட்டினாங்களோ, போஸ்டர் ஒட்டினாங்களோ அவங்களுக்கு தான் நம்ம கட்சியில் பதவின்னு சொல்லிட்டு அதுதான் அதை சொல்லிட்டு இப்போ யாரா இருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா அவங்க பக்கத்தில் இப்படி கை வச்சுருக்கிறது நாஞ்சில் சம்பத்து, செங்கோட்டையன், இவங்க
சோறை ஒட்டுறவங்களுக்குன்னா நல்லது தானே அது.
ஆதவ் அர்ஜுனா இவங்க தான் யார்? இவங்களாம் போஸ்டர் ஓட்டினவங்க யார்? நாஞ்சில் சம்பத்து, செங்கோட்டையன், அப்புறம் வந்து இருக்கிறவங்க எல்லாரும் இப்படி கை வச்சு நிற்கிறானுங்க. இது இப்போ புரியுதுங்களா? எங்கடா போஸ்டர் ஓட்டுவெல்லாம் பார்த்தீங்கன்னா கேட்டுக்கு வெளில வந்து டோக்கன் வச்சுக்கின்னு கியூஆர் கோட் வச்சு அழுத்திட்டு இருக்கிறான். உள்ளே போக முடியும் போக முடியாதா அப்படின்னு. இப்போ புரியுதா? இதுதான் நடக்குது. அதனால இதில் போட்டி இவங்களுக்குள்ள யார் அமாவாசைன்றதுல இப்போ கடும் போட்டி நடக்குது. எது இவன் நான்கு பேர் போட்டி. இப்போ எது ரெண்டு முனை போட்டிலாம் கிடையாதுங்க, தப்பாக சொல்றீங்க நீங்கள். அங்கே இருக்கிற நான்கு முனை போட்டி, ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், செங்கோட்டையன், நாஞ்சில் சம்பத், இந்த நாலு பேருக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து தள்ளுமுள்ளு நடக்குது. இங்கே ஒரே ப சண்டை நடந்துருக்குது சார். அங்கே வந்து அவன் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா Trisha கூட தனியாக ஃப்ளைட்டில் வந்து கோவா போயிருக்கிறான். இதுதான் அந்த கட்சியோட நிலைமை.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.